ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமினோரியா. அமினோரியா அப்படின்னா வந்துட்டு ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன், அதாவது மென்சஸ், பீரியட்ஸ், மாதவிடாய். இது வந்து ப்ரெக்னன்சி பீரியடில் வந்துட்டு வராத இருக்கும். அதை தான் வந்துட்டு அமினோரியா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இது வந்து மெடிக்கல் டேர்ம். அமினோரியா அப்படின்றது மெடிக்கல் டேர்ம். இது வந்துட்டு ஒரு சைன்ஸ் அண்ட் சிம்டம்ஸு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி பீரியடில் இந்த அமினோரியா, அந்த ப்ரெக்னன்சி மாசமாக இருக்கிறப்ப ஃபுல்லாகவே பீரியட்ஸ் வந்துட்டு வராது, சரிங்களா? அதுக்கு டெஃபினேஷன் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. Absence of women menstruation period during the age when the women is reproductive. அதாவது அவங்க வந்துட்டு ரீப்ரொடக்டிவ் ஏஜில் வந்துட்டு இருக்கிறப்ப அந்த பீரியட்ஸ் வராத இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டிஷனுக்கு பேர் அமினோரியா அப்படின்ட்டு சொல்லுவோம், சரிங்களா? மெயின்லி வந்துட்டு எப்போ எப்போனா ப்ரெக்னன்சி அப்பையும் பால் கொடுக்குறப்பையும், அதாவது லாக்டேஷன் பீரியட், மதர் வந்துட்டு பேபிக்கு ஃபீட் பண்ணுவாங்கள்ல, அந்த டைம்லேயும் வராது இருக்கும்.